ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் நியாயாதிபதிகள் ஒன்று பதினைந்து. அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். Today Bible verse Judges one fifteen. Then she should give me a blessing, give me dry land and give me watery lands. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அப்பொழுது அவள் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். நம் கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட அப்பா, அநேகர் வாழ்க்கையில அப்பா வறட்சி காணப்படலாம். ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக என் தகப்பனே. அப்பா, வேதத்துல கூட அப்பா அப்பா காலேப் காலேப் தன் மகளுக்கு வறட்சியான நிலங்களை கொடுத்த பொழுது அக்சாள் அப்பா அதற்கு வேண்டாம் என்று சொல்லாமல், நீர் எனக்கு வறட்சியான நிலத்தை கொடுத்தீர், பிறகு எனக்கு ஒரு நீர் நீர்ப்பாய்ச்சலான துறவுகளையும் எனக்கு தர வேண்டும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்குறா. ஆமா, நாமும் கூட இப்போ நமக்கு வறட்சியான வாழ்க்கை இருக்கலாம், அநேக காரியங்கள் வறட்சியாக காணப்படலாம். ஆனாலும் நாம் இப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டோம்னா ஆண்டவர் நிச்சயமா நமக்கு அந்த வறட்சியான நிலத்துக்கு ஒரு துறவை தருவார். அந்த வறட்சியான நிலத்தில் மேலே நம்ம அந்த துறவிலிருந்து நீரை எடுத்து ஊற்றும் பொழுது அது செழிப்பாக மாறும். இன்றைக்கு நிச்சயமாய் மாறும். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. உங்க குடும்பத்துல என்னென்ன வறட்சிகள் இருக்கின்றதோ இப்பொழுது அனைத்து அந்த அந்த அனைத்து வறட்சியும் நீங்க இப்பொழுது ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் அந்த வறட்சியிலிருந்து செழிப்பான நிலமாக மாற்றப் போகின்றார். உங்க குடும்பத்துல மாமியார் என்ற வறட்சி இருக்கின்றதா, இல்ல நாத்தனார் கூட வறட்சியா இருக்கின்றதா, நீங்க ஜெபம் பண்ணுங்க. விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமா மாற்றுவார். மருக மருமகளோடு உங்களுக்கு வறட்சியா காணப்படுகின்றதா, இல்லை உங்களுக்கு எதுல வள ம ரொம்ப வறட்சியா காணப்படுறீங்களோ அதெல்லாம் இப்பொழுது ஆண்டவர் நீரூற்றை உங்கள் மேலே ஊற்றப் போகின்றார். எல்லாம் உங்களோட சமாதானமாய் ஆகி செழிப்பான நிலமாக ஒவ்வொன்றாய் மாறு மாறப் போகின்றது. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிச்சிங்களா? தேவனுடைய மகிமையை இன்றைக்கு நீங்க காண்பீங்க. அன்பு மகனே, மகளே, விசுவாசிக்கிறீங்களா? சிறு பிள்ளைகள் கூட பள்ளிக்கு போக ஒரு கசப்பு, ஏன்னா என் டீச்சர் பிடிக்கல, அவங்க ரொம்ப வறட்சியா இருக்காங்க, அவங்க ரொம்ப கோவமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள், சிறு பிள்ளைகளுக்கு கூட வறட்சி இருக்கின்றது இந்த காலகட்டத்துல. அவர்களோடு கூட நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. சிறு பிள்ளைகளே, ஏசப்பா கிட்ட கேளுங்க. நிச்சயமா ஏசப்பா உங்களுக்கு ஒரு துறவு தருவாரு. நீங்க அந்த நீரை அந்த டீச்சர் மேல ஊற்றுனீங்கன்னா டீச்சர் உங்களுக்கு சமாதானமா ஆயிடுவாங்க. ஆமா, நம்புறீங்களா? சிறு பிள்ளைகளை விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் நிச்சயமாய் நம்மளுக்கு செய்வாரு. வாலிப பிள்ளைகளோடு கூட காலேஜ்ல கூட அநேக கோபதாபங்கள், சண்டைகள், பிரச்சனைகள்னு சொல்லிட்டு அநேக வறட்சிகள் காணப்படலாம். கவலைப்படாதீங்க, நீ ஜெபிங்க. யார் மேலும் நமக்கு கசப்பு வேண்டாம். அனைவரோட நம்ம சமாதானமா இருக்கும்படியான அந்த நீரூற்றை இன்றைக்கு ஆண்டவர் நமக்குள்ள ஊற்ற போகின்றாரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்குவீராக ஆவியானவரே. ஆவியில நிரப்புங்க, அபிஷேகத்துல நிரப்புங்க, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. அப்ப அந்த வறட்சியான அந்த சூழலில் இருந்து அவர்களுக்கு செழிப்பான அந்த துறவை நீர் அவர்களிடத்தில் ஊற்ற போகின்றீரே, செழிப்பான நிலமாய் மாற்ற போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக என் தகப்பனே. அப்பா இப்பொழுது இறங்குங்க. வருமானத்துல கூட ஒரு வறட்சி காணப்படலாம். இன்றைக்கு கூட அந்த வருமான கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து என் தகப்பனே இப்பொழுது செழிப்பாக மாற போகின்றது. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஒவ்வொருவருக்கும் நீர் துறவை கொடுத்து கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. வறட்சியான நிலங்களின் மேலே அப்பா நீரை ஊற்றுகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை பெற்றுக்கொள்ளுங்க, செழிப்பான நிலங்களை பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்துல. இயேசுவின் நாமத்துல எல்லா வறட்சியும் இன்றோட முடிவடையட்டும் இயேசுவின் நாமத்துல. எல்லா வறட்சிகளையும் கொண்டு வந்த அந்த சத்துரு இன்றோடைய ஒழிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்துல. இறங்க, இறங்குங்க அப்பா. நீர் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் வறட்சியும் மாற்றி செழிப்பாய் மாற்றி நீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. உமக்கு நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. இப்ப இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.